அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala கார்ஸ்னு பாலா பேசும்போது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i ten ரெண்டாயிரத்தி பத்து சார். எஃப்சி அஞ்சு வருஷம் ரினியூல் பண்ணி கொடுத்துறோன்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு insurance live, A C power steering power வண்டி வந்துடும். ஒன் பாயிண்ட் கப்பா இன்ஜின், ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம செய்யார் கஸ்டமர், செய்யார் பக்கத்தில் வந்து திருநீர் குன்றம்ண்ணா, திருநீர் குன்றம்.
கீழ்நீர்குன்றம்.
அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா பஸ்ஸு டிரைவரு. ஒரு மூணு நாள் முன்னாடி அவர் அவர் ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாங்க. இப்போ செட்டில்மெண்ட் பண்ணி இந்த வண்டி எடுத்துன்னு போகிறாரு. ஒரு சூப்பரான வண்டி Hyundai i ten ரெண்டாயிரத்தி பத்து கொடுத்துட்டோம். இன்னும் ஐ டென்னே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு நாலு வண்டி இருக்குது சார். சரிங்களா? எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசிக்கலாம். அதேமாதிரி அண்ணனோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. அவர் பேரில் டிஓவும் பண்ணி கொடுத்துறோம். ஏன்னா பாலா காசை பற்றி உங்களுக்கே தெரியும். ஐம்பதாயிரம் வண்டி அஞ்சு லட்ச ரூபா வண்டி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் வண்டி டெலிவரி தர்றது. அண்ணனுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இந்த வண்டி நம்ம செய்யார் கஸ்டமர் கொடுக்குறோம். அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்களா.
சார் சொன்ன மாதிரி எல்லாமே நல்லா, நான் வந்ததுமே எதுவுமே என்னை எதுவுமே கேட்கல, எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துட்டாரு. வண்டியில் நம்ம நாங்கள் என்ன பண்ணிட்டு போனோமோ அது அப்படியே இருக்குது எல்லாமே. நம்மளுக்கு மோட்டார் பற்றி கார் பற்றி தான் தெரியும். சாராண்ட வந்து தான் எல்லாமே இதை பார்க்கணும் அதை பார்க்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு. தெரிஞ்சவங்களும் பாலா அண்ணன் வந்தீங்கன்னா நல்லா பார்க்கலாம், நல்லாயிருக்கு. ஆற்காடு பாலா அண்ணாண்ட வாங்க எல்லாம். ரொம்ப நன்றி.
அண்ணா எங்கேருந்து வரீங்கண்ணா?
நான் வந்து செய்யார் தாலுக்கா கீழக்குன்றம் வில்லேஜ்.
என்ன பண்ணுறீங்கண்ணா?
நான் வந்து விவசாயம் பண்ணுறேன்.
விவசாயம், Transport driver.
விவசாயம், transport driver, M T C driver.
ஓகேண்ணா. வண்டி திருப்தியாக இருக்காண்ணா?
ஏன்னா வண்டி திருப்தியாக இருக்குது. என் நண்பன் தான் இட்டுன்னு வந்தாப்புல, பாலா அண்ணன்கிட்ட வாப்பா போகலான்ட்டுன்னு வந்து நல்லா இருக்கு வண்டி, தரமாக இருக்குது, எல்லாமே நல்லாயிருக்கு.
ஆ ஓகே
ரொம்ப நன்றிங்க.
சார், அந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot bypass, Alankar bakery, triple S college Sandra. Best low budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.